வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். வேளாண் துறையில் ஆராய்ச்சி மற்றும் புதுமையான கண்டுபிடிப்புகளின் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திரமோடி வலியுறுத்தியுள்ளார். கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்களின் ஏற்றுமதியை அதிகரிக்க மத்திய அரசு முனைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளிப்புத்துறை அமைச்சர் டாக்டர் வீரேந்திரகுமார் தலைமையில் இன்று புதுதில்லியில் ஏற்கப்பட்டது. தமிழ்நாட்டில் எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான முடிவடைந்த திட்டப்பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்றும் நாளையும் கன மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். வேளாண் துறையில் ஆராய்ச்சி புதுமையான கண்டுபிடிப்புகளின் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திரமோடி வலியுறுத்தியுள்ளார். புதுடெல்லி பூசா வேளாண் பல்கலைக்கழகத்தில் அதிக மகசூல் தரும் நூற்று ஒன்பது புதிய ரக பயிர்களை வெளியிட்டதன் ஒரு பகுதியாக விவசாயிகளிடையே கலந்துரையாடிய பிரதமர், வேளாண் துறையில் படைப்பாற்றல் திறனுக்கு வழங்கிய முக்கியத்துவத்தின் பயனாக இந்த புதிய ரகங்கள் உருவாக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். விவசாயிகளின் வாழ்வாதார மேம்பாட்டில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாக கூறிய பிரதமர், புவிசார் நலத்தில் தத்தம் பொறுப்பை விவசாயிகள் உணர்ந்திருப்பதால் இயற்கை வேளாண்மையில் அவர்கள் ஈடுபடுவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார். விவசாயிகள் புதிய ரக பயிர்களை முதலில் சிறிய அளவில் பயன்படுத்தி அவை திருப்திகரமாக அமையும் பட்சத்தில் தொடர்ந்து பயன்படுத்த பிரதமர் அறிவுறுத்தினார். தமது மூன்றாவது ஆட்சி காலத்தில் மும்மடங்கு வேகத்துடன் பணியாற்ற உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திரமோடி அகில இந்திய வானொலியின் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் நூற்று பதிமூன்றாவது முறையாக வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி உரையாற்றுகிறார். இந்நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய கருத்துக்கள் மற்றும் எண்ணங்களை பொதுமக்கள் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா எண்ணிலும் my gov இணையதளத்திலும் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தெரிவிக்கலாம். கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்களின் ஏற்றுமதியையும் உள்நாட்டு விற்பனையையும் அதிகரிக்க மத்திய அரசு முனைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். புதுடெல்லி ஜன்பத்தில் கைத்தறி கண்காட்சியை இன்று பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தேசிய ஆடை வடிவமைப்பு தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்துடன் கைத்தறி நெசவாளர்கள் தற்போது இணைக்கப்பட்டுள்ளதால் நவீன வடிவமைப்புகள் உருவாக்கப்பட்டு வருவதாக கூறினார். புதிய வடிவமைப்புகள், டெனிம் சில்க் உள்ளிட்ட நவீன ரகங்கள் தற்போது அறிமுகம் செய்யப்பட்டதை அடுத்து இளையோரிடையே கைத்தறி பிரபலமாகியுள்ளதாக அவர் கூறினார்.
ஒட்டுமொத்த கைத்தறி பிரிவில் நம் நாட்டிற்கு தொண்ணூறு சதவிகித பங்குகள் உள்ளதாக தெரிவித்த அமைச்சர் முப்பத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்கள் இந்த துறையில் பணியாற்றுவதாக கூறினார். ஹர்கர் திரங்கா இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தின் ஒரு பகுதியாக கைவினைஞர்களுக்கும் நெசவாளர்களுக்கும் தேசிய கொடிகளை வழங்கிய திரு கிரிராஜ் சிங் இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்க அழைப்பு விடுத்தார். புதுடெல்லியில் போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளிப்புத்துறை அமைச்சர் டாக்டர் வீரேந்திரகுமார் தலைமையில் இன்று ஏற்கப்பட்டது. போதைப்பொருள் இல்லா வளர்ச்சியடைந்த பாரதம் என்பதை கருப்பொருளாக கொண்டு இந்த இயக்கம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த இயக்கத்தில் பதினோரு கோடி மக்கள் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிராக உறுதிமொழி எடுத்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். மத்திய அமைச்சகங்கள், பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழக மாணாக்கர், தேசிய மாணவர் படையினர், நேரு யுவகேந்திரா அமைப்பினர் உள்ளிட்ட பல்வேறு பொது அமைப்புகள் இணையதளம் மூலம் இன்று இதில் பங்கேற்றுள்ளதாக அமைச்சர் கூறினார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மத்திய சமூக நீதி அமைச்சகம் சார்பில் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிராக உறுதிமொழி ஏற்பு இயக்கம் தொடங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு காவல்துறை சார்பில் சென்னை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற போதைப்பொருள் இல்லா தமிழ்நாடு நிகழ்ச்சியை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். போதைப் பொருட்கள் பயன்பாட்டிற்கு எதிரான உறுதிமொழி இதில் ஏற்கப்பட்டது. அனைத்து மாவட்டங்களிலும் ஆட்சித்தலைவர்கள் காணொலி வாயிலாக இதில் பங்கேற்றனர். திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியில் நடைபெற்ற காணொலி நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப் குமார் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில்,
ஒவ்வொரு கல்லூரிகளிலும் ஒவ்வொரு பள்ளியிலும் வந்து ஆன்டி ட்ரக் சாம்பியன் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு வந்து ஒரு பேட்ச் கொடுத்து அவர்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து அந்த ஆன்டி ட்ரக் சாம்பியன் வந்து இன்கேஸ் யாராவது ஒருவர் இரண்டு நபர்கள் வந்து அந்த கல்லூரியிலோ அந்த பள்ளியிலேயோ வந்து உபயோகப்படுத்தினாலோ இல்லை உபயோகப்படுத்துவதற்கு தூண்டினாலோ அவர்களை பற்றிய விவரங்களை வந்து நம்முடைய மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரிவிப்பார்கள். அனைத்து பள்ளிகளிலும் அனைத்து கல்லூரிகளிலும் நூறு சதவீதம் இந்த ஆன்டி ட்ரக் கிளப் வந்து ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில கைத்தறி துணிநூல்துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி தலைமையில் மாணாக்கர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். நெல்லை டவுன் மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை தலைவர் தலைமையில் மாணாக்கர் உறுதிமொழி ஏற்றனர். திருவாரூர் அரசு உதவி பெறும் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்ற உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். வேலூரில் பள்ளி மாணாக்கர் பங்கேற்ற போதை பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி தொடங்கி வைத்தார். நாமக்கல், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி மாணாக்கர் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
சுதந்திர தின பெருவிழாவை ஒட்டி ஹர்கர் திரங்கா இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தை முன்னெடுத்து செல்லும் வகையில் நாட்டின் அனைத்து அஞ்சல் நிலையங்களிலும் தேசிய கொடி விற்பனை முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் தேசிய கொடியை வாங்கி இல்லங்களில் தேசிய கொடியை ஏற்றி வருகின்றனர். கொடியுடன் கூடிய தங்களின் செல்பி படங்களையும் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து வருகின்றனர். தேசிய கொடியை ஏற்றுவது பெருமை அளிப்பதாக உள்ளது என்று மக்கள் தெரிவிப்பதாக எமது நாமக்கல் செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாடு முழுவதும் ஹர்கர் திரங்கா வீடுகள் தோறும் மூவர்ண கொடியேற்றம் தொடர்பான பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்ட பொதுமக்கள் அஞ்சல் அலுவலகங்களில் தேசிய கொடிகளை வாங்கி வீடுகள், பணிமனைகள் உள்ளிட்ட இடங்களில் பறக்கவிட்டு வருகின்றனர். மேலும் தேசிய கொடியுடன் கூடிய தங்களின் தன்படங்களை எடுத்து அதை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து வருகின்றனர். மாவட்டத்தில் உள்ள அஞ்சல் அலுவலகங்களில் தேசிய கொடி ஒன்று தலா இருபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
தூத்துக்குடியில் பள்ளி மாணாக்கர் தேசிய கொடியை ஏந்தியவாறு பத்மாசனத்தில் எழுபத்தெட்டு வினாடிகள் அமர்ந்த வண்ணம் யோகாசன நிகழ்வில் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து தேசபக்தி பாடல்களும் தேசிய கீதமும் இசைக்கப்பட்டது. இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணாக்கர் உலக சாதனைக்காக இந்த யோகாசன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதன் மூலமாக தேசப்பற்று மேலும் அதிகரித்துள்ளதாக பள்ளி மாணவி தெரிவிக்கையில்,
என் பேர் பியூலா, நான் காமாட்சி வித்யாலயா ஸ்கூலில் படிக்கிறேன். எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் வந்து நாங்கள் தேசிய கொடி வச்சு பத்மாசன ஆசனம் வந்து எழுபத்தெட்டு செகண்ட் பண்ணோம். நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு பண்ணோம். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாத்துக்குமே தேசப்பற்று இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் வளர்க்குறதுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
தமிழ்நாட்டில் எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான முடிவடைந்த திட்டப்பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஆயிரத்து நூற்று தொண்ணூற்றி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய திட்டப்பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டியுள்ளார். திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி நகராட்சிகள் மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டதையும் முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளார். பீகார் மாநிலம் ஜெகனாபாத் மாவட்டத்தில் அமைந்துள்ள பாபா சித்தேஸ்வர் நாத் திருக்கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஏழு பக்தர்கள் உயிரிழந்தனர். காயமடைந்த பதினாறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இத்திருக்கோவில் வளாகத்தில் பக்தர்களுக்கும் உள்ளூர் வியாபாரிகளுக்கும் இடையே நேரிட்ட வாக்குவாதத்தை அடுத்து இந்த சம்பவம் நேரிட்டது. இதனிடையே உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு நான்கு லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை மாநில அரசு அறிவித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அன்னவாசலில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நாளை நடைபெறுவதால் பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை அளித்து பயன்பெறலாம் என்று ஆட்சித்தலைவர் திருமதி அருணா கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சிக்குட்பட்ட மலை அடிவார பகுதியில் அனுமதி பெறாமல் கட்டப்பட்ட முன்னூற்று ஐம்பது கட்டடங்கள் உரிய ஆவணங்களை ஒரு வாரத்திற்குள் சமர்ப்பிக்க நகராட்சி நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. சர்வதேச யானைகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இத்தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திரமோடி வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் யானைகளை பாதுகாப்பதற்கான சமூக முயற்சிகளை பாராட்டியுள்ளார். மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை மீண்டும் எட்டியுள்ளது. இதனையடுத்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரி கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றிலும் நீர்வரத்து இன்று வினாடிக்கு முப்பதாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்றும் நாளையும் கன மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வேளாண் துறையில் ஆராய்ச்சி மற்றும் புதுமையான கண்டுபிடிப்புகளின் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். கைத்தறி கைவினை பொருட்களின் ஏற்றுமதியை அதிகரிக்க மத்திய அரசு முனைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி மத்திய சமூக நீதி அதிகாரம் அளிப்புத்துறை அமைச்சர் டாக்டர் வீரேந்திரகுமார் தலைமையில் இன்று புதுதில்லியில் ஏற்கப்பட்டது. தமிழ்நாட்டில் எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான முடிவடைந்த திட்டப்பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்றும் நாளையும் கன மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.